Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தலைமை கழக பேச்சாளர் நெல்லை ஜான் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சரிங்க சார். சார், நீங்க இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, பிஜேபி வந்துட்டு போராட்டம் இருக்கிறதுக்காக காவல்துறைக்கு கடிதம் கொடுத்துருக்காங்க. ஆனா போராட்டம் இருக்க அனுமதி மறுத்துருச்சு காவல்துறை. இந்த ஜனநாயக நாட்டுல போராட்டம் இருக்கிறது நியாய, ஜனநாயக ரீதியா இருக்கிறது, அது சட்டப்படி தானே, அது ஏன் காவல்துறை மறுத்துதுன்னு ஒரு கேள்வியை வைக்கிறாரு அண்ணாமலை. ரெண்டாவது வந்துட்டு எதுக்காக காலை 7 மணிக்கெல்லாம் அவரை கைது செய்யணும்? காலை 7 மணிக்கு கைது செய்து மாலை 7 மணிக்கு தான் அவரை வந்து வெளியில விடுறாங்க. அதே மாதிரி பிஜேபி தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாத்தையுமே போராட்டத்துக்கு போக விடாம அவங்க வீட்டை விட்டு வெளியே வரும்போதே கைது செய்யறாங்க. இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்கா முன்வைக்கிறாரு. அது குறித்து பதில் சொல்லுங்க சார்.
அதாவது போராட்டம் பண்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. அதை இந்த திராவிட மாடல் அரசு, சட்டத்தின் ஆட்சி நடத்தக்கூடிய அரசு எப்போதுமே தடுக்கிறது இல்லை. ஆனால் அந்த போராட்டம் எதை நோக்கியது, அது உள்நோக்கம் கொண்டதா? எங்களுக்கும் காவல்துறை ஒரு சில தகவல்கள் கொடுக்கும், எங்களுக்கு வந்து அரசுக்கு, தமிழக அரசு. அப்படி கொடுக்கும்போது இவங்க உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க. இந்த இடியிலிருந்து தகவல் வருவதற்கு முன்பே ஒரு 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளதுன்னு சொல்றாரு. 40,000 கோடிக்கு மேல் ஊழல் உள்ளது, இடி சொல்றதுனால நான் 1000 கோடின்னு சொல்றேங்கிறாரு. அப்போ இவருடைய நோக்கமே வந்து தேர்தலை நோக்கிய ஒரு பயணத்தை இப்ப முதல்ல அவங்க பாஷையில சொன்னா பிள்ளையார் சொல்லி போடுறாங்க. அதாவது இவங்க மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும், இது ஊழல் அரசு, ஊழல் அரசு அப்படின்னு திருப்பி திருப்பி அந்த சொன்னோம்ல, கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்றதுதான். திருப்பி திருப்பி சொன்னா அதை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. இப்படித்தான் டெல்லியில பண்ணாங்க. டெல்லியில பண்ணி கேஜ்ரிவால் பிடிச்சி உள்ள வச்சாங்க. அந்த மாதிரி மணிஷ் சிசோடியா இந்த மாதிரிலாம் பண்ணி அதுல ஓரளவுக்கு வெற்றி கண்டதுனால அதை தமிழ்நாட்டுல இது பண்ணலாமான்னு பாக்குறாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை. ஒரு வீட்டுல இருந்து கிளம்புறாருன்னா அப்புறம் போராட கொண்டு விட்டு சட்டம் ஒழுங்கை கெடுத்து அங்க பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா அரெஸ்ட் பண்ண முடியும். இவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருந்தவர் தான், இவருக்கு தெரியாதா? முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கைது. கிளம்பி வர்றாரு, நீங்க அங்க போக கூடாது, போனா சட்டம் ஒழுங்கு சீர்கெடும், ஒரு சில பிரச்சனைகள் வரும், உங்களை அரெஸ்ட் பண்றோம்னு சொல்றாங்க. போராடுறதுக்கு உரிமை இருக்கு ஜனநாயக நாட்டுல. ஆனா அதனுடைய நோக்கம் சரியா இருக்கணும். தேவையில்லாம நாட்டுல குழப்பத்தை உண்டாக நினைச்சா தடுக்க வேண்டியது இது இருக்கக்கூடிய அரசுடைய கடமை. அதைத்தான், அந்த கடமையைத்தான் இப்ப தமிழக அரசு செஞ்சிருக்கு.
இப்ப இவர் வச்ச குற்றச்சாட்டு பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்ல வருது அப்படிங்களா?
ஆமா, அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து முதல்ல குற்றச்சாட்டு இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடவோ எது கொடுக்கவோ எதுவுமே கிடையாது. சொல்றதுக்குள்ளேயே போராட்டம்னா சொல்றதுக்குள்ளே போராட்டம் நடத்த முடியுமா? அப்படியான குற்றச்சாட்டு இவரே சொல்றாரு. அந்த பேட்டியை நீங்க கவனிங்க. 40,000 கோடிக்கு மேல ஊழல், நான் ஒரு பொறுப்பான மாநில தலைவரா, அதனால 1000 கோடின்னு சொல்றாரு. 39,000 கோடியை குறைச்சுக்கிட்டாராம். இது பாருங்க, ஜோக் இல்லையா?
ஜோக் அடிக்கிறார்.
இவங்க
அதனால இவர் ஈடி சொன்னதை விட கூட சொல்லக்கூடாதான். இவருக்கு தெரியுமா 40,000 கோடியா? அப்ப என்ன இதுல ரகசியம் இருக்கு? உங்களுக்கு ஈடிக்கு என்ன ஒப்பந்தம் இருக்கு? நாங்க இப்படி சொல்லுவோம், நீங்க அதை வச்சு போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. பொய்யான குற்றச்சாட்டு. அதுல பேசும்போதே சொல்றாரு. அப்படி இல்லைன்னா இவங்க எஃப்ஐஆர் போடுவாங்க, உள்ள போட்டும் வரட்டும் இது பண்ணட்டும். அப்படி என்னங்கய்யா உடனே சொல்றாரு, அண்ணா இவர் செந்தில் பாலாஜி என்ன பெரிய புனிதரா? அவர் 1.25 வருஷம் உள்ள ஒருவர் வழக்கில் இருந்ததனால் அவர் குற்றவாளியா? இல்ல குற்றம் சுமத்தப்பட்டதனால் குற்றவாளியா? நானும் ஒரு வழக்கறிஞர் தான், அப்படியெல்லாம் கிடையாது. குற்றம் சுமத்தப்பட்டதுனால யாரும் குற்றவாளி கிடையாது. அப்படி பார்த்தால் நம்மளுடைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மேல எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் சுமத்தி அந்த மாநிலத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் மேல என்கவுண்டர் வழக்குகளையும் சரி பல வழக்குகள்ல அவர் மீது இருந்து மாநிலத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல போனார், கொலை குற்ற வழக்கெல்லாம் இருந்துச்சு.
அவர் மேல கொலை குற்றவாளி வழக்கே இருந்தது அமித்ஷா மேல.
அந்த தீர்ப்பு சொல்ல இருந்த நீதிபதி முந்தின நாள் செத்து போயிட்டார், முந்தின நாள் செத்து போயிட்டார்.
ம்.
இப்படி எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அதே மாதிரிதான் இவங்க கடந்த தேர்தல், நான் இப்ப உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையா சொல்றேன். கடந்த தடவை நம்ம அண்ணன் ஆ ராசா மீதும் அக்கா கனிமொழி மீதும் சொன்னாங்க, என்னன்னு 1,76,000 கோடி, எத்தனை சைபர்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில என்னாச்சு? நம்ம ஆ ராசா அண்ணன் அவர்கள் சிங்கம் போல நின்று தானாகவே வாதாடினார். எதிர்க்க இவங்களால் முடியவில்லை. ஏன்னா இவங்ககிட்ட உண்மை இல்லை. உண்மைதானே ஜெயிக்கும், நீதிமன்றத்துல உண்மைதான் ஜெயிக்கும்.
ஆமா.
அப்ப இவங்க ஜெயிச்சாங்களா?
ஆதாரம்.
இல்ல. அப்ப பொய்யான குற்றச்சாட்ட சொன்னாங்க. அவர் சொல்லிட்டு சொல்றாரு, இந்த பணத்தை வச்சுதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலை இவங்க நடத்தினாங்க, இந்த சட்டசபை தேர்தல் நடத்தினாங்க. இப்படி சொன்னா பங்கு பத்திர ஊழல்ல நீங்க எத்தனை ஆயிரம் கோடி பெற்றிருந்தீங்க, மிரட்டி பறிச்சிருக்கீங்க, அதை கொடுத்த மறுநாள் எத்தனை வழக்கு வாபஸ் பண்ணிருக்கீங்க, இல்ல அந்த பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கீங்க, ஆதாரப்பூர்வமா வெளியிட்டாங்களே, raghulgandhi அவர்கள் மிக தெளிவாக வெளியிட்டாரு, அதுக்கு பதில் சொல்லிருக்கீங்களா?
ம்.
அப்ப நீங்க அந்த பணத்தை வச்சுதான் பண்ணீங்களா? அந்த பணத்தை வச்சு பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் நல்ல கட்டமைப்பு உள்ள ஒரு ஜனநாயகத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய கட்சி. மக்கள் எங்க மீது நம்பிக்கை வைத்தார்கள். அதிமுக ஒரு பாசிச அரசாக இருந்தது, அடிமையாக இருந்தது பிஜேபிக்கு.
ம்.
தமிழகத்தை, தமிழ் மொழியை, தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை, சுயநிர்ணய உரிமையை அடிமையாக கொத்தடிமையாக இருந்து அடகு வச்சாங்க. அதை மீட்பதற்காக ஏற்பட்ட எழுச்சலை ஜெயிச்சமே ஒழிய அந்த பணத்தை வச்சு ஜெயிக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை.
ம். ம். இப்ப அவர் சொல்றாரு, நாங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே செந்தில் பாலாஜி மேல அவர் வந்து ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளியை வந்து அந்த அமைச்சரவை பொறுப்புல இருந்து நீக்க சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நீக்காம அவர் மீண்டும் வெளியில ஒரு 1.25 வருஷம் உள்ள இருந்தாரு. வெளியே வந்தோடனே மீண்டும் அவருக்கு அதே துறையில அமைச்சரவை பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா அப்ப எங்களை என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதுக்கு இந்த ஊழலுக்கு முதல் A1 accused வந்து முதல்வர் தான். முதல்வர் A1 accused, அமைச்சர் ரகுபதி, சட்டத்துறை அமைச்சர், அவரு ஒரு குற்றவாளி, செந்தில் பாலாஜி ஒரு குற்றவாளி. முதல்ல இவங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் குற்றவாளியா சொல்றாரு.
கிட்டத்தட்ட இவங்க இப்ப தர்மேந்திர பிரதான் பணத்தை தரமாட்டேன்னு சொல்லி மிரட்டல் விடுத்தார் இல்லையா, அதே மாதிரிதான் இப்ப இவரு என்ன சொல்றாரு, நாங்க டெல்லியில கேஜ்ரிவால் முதல்வர் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா பண்ணணுங்கிறாரு. அதே மாதிரி இங்கேயும் பண்ணுவோம் அப்படிங்கிறார். இவங்களுடைய நோக்கமே வந்து முதல்வரை நோக்கி காய் நகர்த்துறது. இந்த ரூன் போட்ட ஒரு வார்த்தைக்கே இந்த அலறல். அதே மாதிரி இவங்க இதுல குற்றவாளி ஆக்கணும் சொல்லி முயற்சி பண்றாங்க. இவங்க சொல்றாங்களே குற்றவாளின்னு, செந்தில் பாலாஜி உள்ள இருந்தார், குற்றம் சுமத்தப்பட்டிருக்காரு. அப்ப உடனே அது என்ன கேட்டுச்சு, உச்ச நீதிமன்றத்துல கேட்டாங்க. அப்படியே நீங்க இவர்களை வச்சுக்கிட்டு இருந்தா குற்றம் நிரூபிக்கப்படாமே தண்டனை அனுபவிச்ச மாதிரி ஆயிருமே, நீங்க வைக்கலாமா, அது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அவரை வெளியே விட்டாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, இது நீங்க உடனடியா போய் நீங்க மந்திரி ஆகணுமா, தார்மீக உரிமை இருக்கா? நம்ம இருக்குன்னு சொல்றோம். சட்டப்படி உரிமை இருக்கிறதால போட்டிருக்கோம். ஏன் சட்டத்துல இல்லைன்னா உங்க கவர்னர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்க. நானும் ஒரு வழக்கறிஞர் தான், எங்களுக்கும் சட்டம் தெரியும்.
இல்ல, அவங்க கவர்னரே ஒரு டைம் வந்துட்டு அவரை வந்துட்டு பதவி விட்டு விலக்குறேன்னு
அதனால சட்டப்படிதான் நாங்க செய்யறோம். கவர்னர் உங்களுக்கு தெரியும், கவர்னர் அவரை நம்ம RN ரவின்னு சொல்றதை விட நான் கூட அவரை என்கிட்ட அன்னைக்கு ஒருத்தர் ஜோவியலா சொன்னாரு, அவரு RSS Ravi, ஹிந்தியுடைய பிஜேபி தலைவர்னாரு.
சொல்லிட்டு அவரே உடனே வாபஸ். ஆமா.
அந்த அளவுக்கு தான் அவருடைய நடவடிக்கை இருந்துச்சு. அப்படி கவர்னரே அந்த மாதிரி செய்யக்கூடியவர். 2 நாளைக்கு முன்னாடி சொல்வாரு, பெண்கள் வாழறதுக்கு நல்ல மாநிலம் தமிழ்நாடு, வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து மாணவிகள் இங்க வந்து படிக்கிறாங்க. 2 நாள் கழிச்சு இன்னொரு யூனிவர்சிட்டியில போய் பேசும்போது தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முன்னுக்கு பின் முரணா பேசக்கூடியவர் ஒரு IFS officer தான் அவர்.
ஆமா.
இவங்க IPS IFS எல்லாம் படிச்சுட்டு ஒரு சில அசைன்மெண்டோட திட்டமிட்டபடி நாக்பூர்ல இருந்து அனுப்பப்பட்ட ஆட்கள் இவங்க எல்லாம். அதனால இவங்க சொல்றதுல எந்தவித உண்மையும் இல்லை. சட்டப்படி நீங்க போடுங்க, நாங்க சந்திக்கிறோம். நாங்க சட்டத்தை கண்டு பயந்து ஓடுறவங்க கிடையாது. சட்டத்தை கண்டு மிசாவில எல்லாம் அதை ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. கலைஞர் அவர்கள்ட்ட வர்றாங்க, வாங்க நான் இருங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வர்றேன், என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. உங்களை அரெஸ்ட் பண்ண வரல, உங்க பையனை அரெஸ்ட் பண்ண வந்தோங்கிறாங்க. அவர் இல்லைங்க, மதுராந்தகத்துக்கு ஒரு மீட்டிங் போயிருக்காரு, வந்த உடனே நானே சொல்றேன். வந்த உடனே உடனே கூப்பிட்டு போன் பண்ணி சொல்றாரு, என் மகன் வந்துட்டான் வாங்க இப்ப நீங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி எதையும் சந்தித்து பழக்கப்பட்டவர்கள், நேருக்கு நேராக சந்தித்து பழக்கப்பட்டவர்கள், எதை கண்டும் நாம் பயந்தவர்கள் அல்ல. சார்ஜ் கோட்டையில் இருந்து கொண்டு செங்கோட்டைக்கு நாம் பயந்ததே அல்ல. சார்ஜ் கோட்டை போனாலும் பரவாயில்லை என்று செங்கோட்டையை பல முறை அதிர வைத்தவர்கள் நாங்கள். நாங்கள் இதற்கெல்லாம் பயப்பட போறதில்லை. அவர்கள் சொல்வது பொய்யான குற்றச்சாட்டு, திட்டமிட்ட குற்றச்சாட்டு, வேண்டுமென்றே கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்றாங்க.
சரி சரி. இப்போ இது FIR போட்டாங்களா நாங்க கைது செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க. அப்போ இவங்களுக்கே இவர் ஒரு IPS அதிகாரி அண்ணாமலை, அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்ல. ஃபர்ஸ்ட் நாள் வந்து EB வந்து ரைடு விடுது, அடுத்த நாளே வந்து போராட்டம் இருக்கிறோம்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்போ ரைடு விட்ட இபிய சட்டப்படி தானே கோர்ட்டுல தானே சந்திக்கணும். இந்த போராட்டம் இது அது எதுக்கு கோர்ட்லயே சந்திக்கலாமே.
இவங்களே கோர்ட்டை மதிக்கிறது இல்லைங்கிறதா இதுக்கு அர்த்தம். மத்திய அரசுடைய மத்திய அரசு இவங்க அரசு நீதிமன்றத்தை இவங்க மதிக்கணும். அதாவது இந்தியாவுடைய கட்டமைப்புல 3 தூண்கள்ல நீதிமன்றம் ஒண்ணு. அப்ப இந்த நீதிமன்றம் இவங்க நம்பலன்னு சொல்லுங்க. சட்டம் தன் கடமையை செய்யும். இடிக்கு வர்றதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. வேற எடுத்த உடனே குற்றவாளிங்கிறார். அந்த வார்த்தையெல்லாம் என்னை பொறுத்த கெட்ட வார்த்தை. மத்திய அரசு நினைத்தால் ஒரு இடி அனுப்பி யாரையும் மறுநாள் ஒரு எஃப்ஐஆர் போட்டா குற்றவாளி ஆக்க முடியும் என்றால் அனைவரும் குற்றவாளி தான்.
சொல்லக்கூடாது.
அப்ப ஆங்கிலேயர் காலத்துல கட்டபொம்மை மேல போட்டாங்க இல்லையா, தூக்கு போடணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. நீ வரி கொடுக்கல, நீ வரி கொடுக்கலன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அப்ப இடி நினைத்தால் யார் மீது வழக்கு பதிய முடியும்? பாராளுமன்றம் இந்த உரிமையை வழங்கி இருக்கிறது. அப்ப நீங்கள் எல்லோரையும் குற்றவாளி என்பீர்கள். இந்த இடத்தில் நாம் ஒன்றை சொல்லியாக வேண்டும். இபி பதிந்த வழக்குகளில் இவர்கள் வழக்கை எடுப்போம். இந்த 10 ஆண்டுகளில் எத்தனை வழக்குகள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னு கேளுங்க. அது மட்டுமல்ல, அந்த பதிந்த வழக்குகளில் மறு நிமிடம் இவர்கள் பிஜேபியில் அவர்கள் இணைந்தால் அந்த வாஷிங் மிஷின் இருக்கு இல்லையா, பிஜேபின்னு ஒரு வாஷிங் மிஷின் உள்ள போட்டோன்னு அப்படியே வெளுத்து ராமராஜ் கார்டன் மாதிரி வெள்ளையா வந்துரும்ல, அந்த வாஷிங் மிஷினுக்குள்ள போய் எத்தனை பேர் புனிதர்களா வந்திருக்காங்கன்னு கேளுங்க. இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி சைத்தான், அதுக்குள்ள போயிட்டாங்கன்னா வெளியே வரும்போது புனிதர்கள். அதனால அப்ப ஈடியும் கேஸ் போட்டா ஆக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றது, குற்றவாளின்னு சொல்றது தவறு. எங்களுக்கு இது கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, நாங்க நிரூபிப்போம். சட்டப்படி எதையும் நாங்க எதிர்கொள்ள தயார். இந்த பயமுறுத்தல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இதை கண்டு நாங்கள் அஞ்ச போவதில்லை.
சரி சரி. இப்ப வந்துட்டு இவங்க சட்டப்படி சந்திக்க பயப்படுறாங்க. அதனால இவங்க வந்து அரசியல்ல மக்களுக்கு வந்து பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக திமுக மேல கெட்ட பேர் உண்டு பண்ணுன்றதுக்கோசரம் இந்த மாதிரி பண்றாங்க. போலீஸ தூங்கவே விட மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்றாரு.
நாங்கள் பயப்படுறோம். பயம் என்ற வார்த்தையே திமுக அகராதியில கிடையாதுங்க. நீங்க இன்றைக்கு மட்டும் இல்லைங்க, 1949ல இருந்து எடுத்து பார்த்தாலும் சரி, இல்ல 1925ல இருந்து திராவிட இயக்க வரலாற்றுகளையும் படிச்சு பாருங்க. பெரியார்ல இருந்து எல்லாரும் போவாங்க கோர்ட்டுக்கு, உங்கள் மீது இந்த குற்றச்சாட்டு சுமத்துகிறேன். உடனே பெரியார் சொல்வாரு, நீதிபதி அவர்களே அதிகபட்சம் எவ்வளவு தண்டனை முடிக்க கொடுக்கும் அப்படி தண்டனை கொடுங்க. எந்த ஜெயில மோசமான இது வசதிகள் இருக்குமோ அந்த ஜெயில என்னை போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதே மாதிரிதான் கலைஞரும் சரி அண்ணாவும் சரி எதற்கும் பயந்தவர்கள் கிடையாது. இவர்கள் தான் பயந்தவர்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 1965 பிப்ரவரி 12 எல்லாரும் வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் கலைஞரை கைது பண்றாங்க. கேட்டா நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி மதுரையில அதை தீ வச்சு எரிச்சிங்க, சட்ட எரிப்பு போராட்டம் நடத்துனீங்க அப்படின்னா. அதனால் பயந்தவர்கள் இவர்கள் தான். நாங்கள் எதற்கும் பயந்தவர்களே கிடையாது. பயம் என்றது திமுக அகராதியிலே கிடையாது, திமுக தொண்டர்களுக்கும் கிடையாது, திமுக தலைவர்களுக்கும் கிடையாது. எதையும் நாங்கள் சந்திக்க பிறந்தவர்கள், எப்பவும் சந்திப்போம். பயத்துக்காக இதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். இன்றைக்கு கூட அருண் நேரு சொல்றார். அருண் நேரு நம்ம இவர் என்ன சொல்றாரு? PM ஸ்ரீ திட்டத்தில் தமிழகத்தில் உள்ளதுல நீங்க வந்து கேந்திரிய வித்யாலயாவில தமிழ் படிக்க வாய்ப்பு தருவீங்களான்னு கேட்கிறாரு. இல்லை என்று பதில் சொல்றாங்க.
அப்ப நீங்க தமிழை வஞ்சிக்கிறீர்கள், தமிழர்களை வஞ்சிக்கிறீர்கள், நீங்கள் எதுவுமே தரவில்லை. இவங்க தமிழ் தமிழ் கூச்சல்றாங்கல்ல, ஒரு செய்தியை நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நான் அந்த கடலோர மாவட்டத்துல பிறந்தவங்கனால சொல்றேன். ஓகி புயலோட 179 பேர் கடல்ல கடந்து தத்தளிச்சுக்கிட்டு சாக கிடந்தாங்க. இந்த தகவல்களை நாங்கெல்லாம் சொல்றோம். அப்ப யாரு? நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன், அம்மா அதை தேடுங்கம்மா. இத்தனை நாட்டிக்கல் மைலுக்கு அங்கிட்டு நாங்க போய் தேட முடியாது. எங்க இந்தியர் 179 பேர் சாக முடக்கி கிடக்கிறான் தேடுங்கன்னா எங்க ஹெலிகாப்டர் இந்த எல்லை வரைக்கும் போவோம், அந்த எல்லை வரைக்கும் போவோம். நாங்க 179 பேரும் செத்தார்கள். பிணமாகத்தான், பிணம் கூட கிடைக்கவில்லை. அதனால் அதே நேரத்தில் ஓபிஎஸ் தம்பி ராஜா பெரிய குளத்திலிருந்து சென்னை அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு செல்ல வேண்டும், ராணுவ ஹெலிகாப்டர் வந்து அழைத்து செல்கிறது. அப்போ ஓபிஎஸ் உடைய தம்பியை விட அந்த 179 பேருடைய உயிர் கேவலமானதா? உங்களுக்கு அவ்வளவு துச்சமாக தெரிகிறதா? இதுல என்ன தெரிகிறது உங்களுக்கு? அவர்கள் அடிமைகளுக்காக எது வேண்டாலும் செய்வார்கள். இதுதான் அவருடைய வாடிக்கை. அதனால் நாங்கள் சொல்லுகிறோம், சட்டத்தின்படிதான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம். பயம் என்பது எங்களுக்கு எப்போதுமே கிடையாது. ரூ என்பது நீங்கள் தமிழை வஞ்சித்தீர்கள், தமிழர்களை வஞ்சித்தீர்கள். நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் பேசினார். என்ன சொன்னார் அவர்? தமிழை வைத்து பிச்சை கூட எடுக்க முடியாது. இந்த வார்த்தையெல்லாம் எவ்வளவு மோசமான வார்த்தை. இவங்க வந்து தமிழர்னு வேற சொல்லிக்கிறாங்க. அதை தயவு செய்து இனிமே அவங்க சொல்லக்கூடாதுன்னு அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன். இவங்க என்னைக்காவது தேர்தல் என்ன ஜெயிச்சாங்கன்னா இல்ல தமிழர்கிட்ட ஓட்டு கேட்க வந்தா அவங்களுக்கு தெரியும், வரமாட்டாங்க. இவங்க RSS மூலமா புறவழியில பின்னாடி போய் அந்த பதவியை வாங்கிக்கிட்டு அது மூலமா 2 முறை அமைச்சரா இருக்காங்க. அந்த தைரியத்துல அந்த அகம்பாவத்துல பேசுறாங்க. எதை கேட்டாலும் இப்படித்தான் சொல்றாங்க. பணத்தை கேட்டாலும் இப்படித்தான் பேசுறாங்க. தூத்துக்குடிக்கு வந்தப்ப இந்த பணத்தை கேட்டாங்க. எங்க பேரிடர் வந்திருக்கு, எங்க மக்கள்லாம் தவிக்கிறாங்க, வெள்ளம் காடா இருக்கு, ஏதாவது பணம் கொடுங்கன்னா அங்க வந்து இருந்துகிட்டு திருச்செந்தூர் உண்டியல்ல நீங்க பணத்தை போடாதீங்க, இந்த தட்டுல பணத்தை போடுங்க.
ஆமா,
அவளுக்கு அவ பிரச்சனை தான் முக்கியம், தமிழர்கள் பிரச்சனை அவளுக்கு முக்கியமே இல்லை.
அவங்க பிச்சை எடுக்கிற வேலையை பாக்குறாங்க. அவங்க பிச்சை எடுக்கிற வேலையை பாக்குறாங்க, அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க.
நம்ம அதனால நம்மளுக்கு பயம் என்பது கிடையாது. அந்த வார்த்தையே எங்க அகராதியில் கிடையாது. நாங்கள் அதை கண்டுகொள்வதும் கிடையாது. எதையும் சந்திப்போம்.
நல்லது சார், நல்லது. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.